Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான சூப்பர் ஒரு பிளாக் வெல்வெட் ப்ளவுஸு. ஸோ உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிடும். எல்லாரும் எப்படி சிஸ் போட்டிங்க அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒர்த்துள்ள ப்ளவுஸ் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் டிடி மேம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இவங்களோட ப்ளவுஸை தான் வந்து ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி வேணும் பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் எம்ப்ராய்டரி மாதிரி இருந்தது எங்களுக்கு பார்க்கும்போது. ஆனால் நாங்கள் ஃபுல்லாக ஆரியில் பண்ணோம். ஸோ இந்த கஸ்டமர் தான் அவங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து ஒரு ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து அவங்க மேரேஜுக்கு சிம்பிளாக கேட்டிருந்தாங்க, கைக்கு மட்டும் ஜர்தோசி மாதிரி அதை நான் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ தேர்ட் ப்ளவுஸாக வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட தான் போடுவாங்க. ஆல்ரெடி 2 ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. இது மூணாவது ப்ளவுஸு. ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒர்க்கு, எனக்கே ரொம்ப பிடிச்சிச்சு இந்த ஒர்க் வந்து. நல்ல த்ரெட் ஒர்க்கு, நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. அண்ட் எல்லாமே வந்து நல்லா டைட்டாக நெருக்கமாக போட்டிருக்கோம். ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து ஜூமிங்கில் வச்சு நல்லா டிவியில் வச்சு கூட பெருசாக பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு 10 விதமான கலர் வந்து இதில் யூஸ் பண்ணியிருப்போம். ஆல்ரெடி வந்து நான் ஒரு 5 மந்த்ஸ்க்கு முன்னாடி இது எப்படி பிரிண்ட்டு போட்டேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சிருந்தேன். ஸோ அந்த வீடியோவை இது கூடவே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த டிசைன் வந்து பண்ணது. என்னென்னா வெல்வெட்டு கிளாத்தில் வந்து கெரோசின் வச்சு பிரிண்ட்டு போடும்போது ரொம்ப வந்து ஒட்டலை, லைட்டாக தான் ஒட்டுது. அதை நம்ம காய வச்சு அப்புறம் அது ஒதுர்னா அந்த பவுடரெல்லாம் கொட்டிக்கும். ஸோ அதை வந்து திருப்பி பென்சிலில் ட்ராயிங்கும் பண்ண முடியல. ஏன்னா வெல்வெட்டு கிளாத்தில் அந்த ஒயிட் பென்சிலில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பென்சில் வந்து அப்படியே மேலே வந்து அந்த பிளாக் வெல்வெட் வந்து ஒட்டுது அந்த பென்சில் முனையில். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய டெடிக்கேட்டடாக தான் இந்த ப்ளவுஸ் வந்து நாங்கள் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பரில் வந்து நான் டிசைனை வரைஞ்சதை அது அப்படியே வெல்வெட்டு துணி மேலே வச்சு பேப்பர் மேலேயே ஒரு அவுட்ரு கொடுத்தோம். செயின் மாதிரி அவுட்ரு கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பேப்பரெல்லாம் பிரித்து போட்டுட்டு எங்கெல்லாம் செயின் கொடுத்தோமோ எந்தெந்த கலர் கொடுத்தோமோ அந்த கலர் உள்ளெல்லாம் ஃபில்லிங் பண்ணோம். ஸோ இதுதான் வந்து இந்த ப்ளவுஸோட ஒரு உழைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் எனக்கு போடுறதுக்கு 10 டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா நான் பொறுமையாக தான் போட்டேன். அதாவது 10 டேஸ் எப்படின்னா நான் பிரிண்ட் அடிச்சுட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு 5-6 மந்த்து நீங்கள் எவ்வளோ நாளுக்கு டைம் ஆனால் நீங்கள் பொறுமையாக போட்டு தாங்கக்கான்னு சொல்லிச்சா, அந்த ப்ளவுஸ் அந்த பிரிண்ட்டு போட்டே நான் வந்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, 5 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ப்ளவுஸ் வந்து எடுத்து போடுவேன். அதாவது ஆர்டர்லாம் இல்லாத போது அப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து எடுப்பேன், திருப்பி கொஞ்சம் போடுவேன், திருப்பி எடுத்து வச்சிருவேன், திருப்பி போடுவேன். அப்போ மேக்ஸிமம் நீங்கள் டோட்டலாக ஒரு கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ். இப்போ நான் ஒரு ஆள் மட்டும் போட்டேன் அப்படின்னா அந்த மாதிரி தான்.
ஸோ ஒரு 10 விதமான கலர், அதாவது பீச் கலரு, அப்புறம் க்ரீன்லேயே வந்து ரெண்டு க்ரீன், அதாவது பாச க்ரீன் ஒன்று எடுத்தோம் லைட்டாக, அண்டு கொஞ்சம் நல்ல டார்க் பாச க்ரீன், அப்புறம் peach colour and light peach colour, அதுக்கப்புறம் வந்து ப்ளூலேயே வந்து லைட்டு ப்ளூவு. ஸோ இது மாதிரி அப்புறம் வந்து சம்கி, ஆன்டி சம்கீஸு. அதுக்கப்புறம் அவங்க டிடி மேம் வந்து போட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னா பார்டர் இருக்குல்ல, அது வந்து லேஸு, அதே மாதிரி பார்டரும் இதில் வரணுன்றதுக்காக நாங்கள் அந்த லேஸ் மாதிரியே கொண்டு வந்தோம் இந்த பார்டரையும். இது எல்லாமே கையில் தான் போட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கை ஒர்க்கு. நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுஸ் நான் பிரிண்ட் போடும்போதே வீடியோ போட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு சில பேர். ஸோ அதே சேம் டிசைன். இவங்க என்னென்னா ஒல்லியாக இருந்தனால நாங்கள் தப்பிச்சோம். நீங்களே ஸ்டார்டிங் பார்த்துருப்பீங்க, ஆரஞ்சு கலர் சாரீ கட்டியிருந்தாங்களா, அவங்க தான் இந்த கஸ்டமர். ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அதனால தான் வந்து கொஞ்சம் எங்களுக்கு வேலை வந்து எனக்கு கம்மியாச்சு. ரொம்ப கண்டி குண்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நிஜமாக சொல்கிறேன், கை ஃபுல்லாக வந்திருக்கும், ஒர்க்கும் அதிகமாக வந்திருக்கும். இது கையோட ஹைட்டும் வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சஸ் தான். ஏன்னா அவங்க அந்த நீட் வந்து 11 இன்ச்சஸ்க்கு போட வேணான்ட்டாங்க. அதனால் 9 இன்ச்சஸ்க்கு போட்டு அகலமும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச்சஸ் தான் இருக்கும். 10 கூட இருக்காது, 8 தான் இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப ஒல்லி. ஸோ அப்போ சுற்றளவு வந்து 8 தான் வந்தது. ஹைட் வந்து 9க்கு போட்டோம், பாதி கொஞ்சம் முக்கால்வாசி போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து நான் ஃப்ரீ ஹேண்ட் ட்ராயிங்கில் பட்டர் பேப்பரில் வரைஞ்சிக்கிட்டேன். முன்னாடியே வந்து அந்த பொண்ணு இது கேட்கும் போது சரி நான் கேட்டேன், அம்மா அந்த ப்ளவுஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது, டிடி மேம் போட்டிருக்கிறதுலாம் பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது, அதில் இருக்கிற மாதிரி நான் உனக்கு அப்படியே பண்ணித்தரேன், ஆனால் வந்து நானே கொடி கொடியாக வரைஞ்சிக்கிட்டுமான்னு கேட்டேன். சரிங்கக்கா நீங்கள் வரைஞ்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு இருந்தால் போதும்க்கா அப்படின்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கையில் வந்து அந்த பிக்சரை பார்த்து பார்த்து zoom பண்ணி zoom பண்ணி அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஆச்சு ஃப்ரீ ஹேண்டில் ட்ராயிங் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரீ ஹேண்டில் ட்ராயிங் பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட் வந்து பிளாக் துணியில் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் பிரிண்ட் அவுட் போட்டேன். பிரிண்ட் வந்து நிற்கலை, எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, அழிஞ்சு போகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், வேண்டாம் நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டாம், நம்ம பேப்பரையே பின் பண்ணிவிட்டு, அதாவது ஃப்ரேமில் ஃபஸ்ட்டு ஃப்ரேமை மாட்டிட்டோம், வெல்வெட் கிளாத்தை மாட்டின பிறகு பேப்பரை வந்து அது மேலே வச்சு பின் பண்ணிவிட்டு பேப்பர் மேலேயே செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டோம். ஸோ அந்தந்த கலர் வேணும் அப்படின்றதுக்காக இப்போ க்ரீன் போடணுமா, க்ரீன் உடனே ஒரு அவுட்லைன், லோடிங் இல்லாமல் சும்மா லைட்டாக ஒரு குட்டி குட்டி செயின் மாதிரி அவுட்லைன் மாதிரி ஒன்று ஒன்று எல்லாத்துலேயுமே கொடுத்துக்கிட்டோம். கொடுத்து முடித்த பிறகு அதுக்கு மேலே ஃபில்லிங் எல்லாமே கொடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா இப்போ நம்ம அவுட்லைன் கொடுத்துட்டோம் அப்படின்னா செயினில் நமக்கு எது எது எந்தெந்த இடத்துல எந்தெந்த கலர் நான் கொடுத்துருக்கேன்றது தெரிஞ்சு, ஏன்னா அந்தந்த கலர்லேயே நான் வந்து அந்த அவுட்லைன் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு லோடிங் போடுறேன் அப்படின்னா அந்த லோடிங்க்கு ஒரு செயின் பீச் கலரில் ஒரு குட்டி செயின், ஒரு லீஃப் போடுறேன்னா அந்த ரெண்டு கலருக்கான லீஃப் வந்து ஒரு செயினில். ஸோ இந்த மாதிரி வந்து நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஃபில் பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து நான் வந்து லோடிங் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பீச் கலரில் லோடிங்காக இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி க்ரீன் கலரில் லோடிங் அப்படியே அதில் பேடடோ எதுவுமே கொடுக்கல, அப்படியே த்ரெட்லேயே வந்து அந்த கேர்வ் மாதிரி கொண்டு வந்தேன். லோடிங் ஸ்டிச் தான் அதுவும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஆன்டிக் சம்கி சூப்பராக இருந்தது, பக்காவாக இருந்தது. நம்ம இதை நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஃபோனில் பார்க்குறத விட எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பேக்கு ஊக்கு தான், பிரின்சஸ் கட்டு ஃப்ரண்ட்டில் ஹேங்கிங்ஸ்லாம் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இதோட ப்ரைஸ் வந்து நான் எப்பயும் போல் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக இந்த பிளாக் ப்ளவுஸ் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிளாக் ப்ளவுஸு. ஆனால் எப்போ போடுவேன் தான் தெரில. எப்பயுமே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், தைக்க தெரிஞ்சவங்களும் ஒர்க்கு போட தெரிஞ்சவங்க இல்லை வந்து பழம் விற்கிறவங்க இந்த மாதிரிலாம் எல்லோரும் தான். பழம் விற்கிறவங்க வீட்டில் பழம் சாப்பிட மாட்டாங்க. தைக்க தெரிஞ்சவங்க வீட்டில் வந்து டெய்லரிங் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன்னா அன்றைக்கி நைட்டு தான் உட்காந்து தைப்போம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா இப்போ ஆரி ஒர்க்கு நான்லாம் அப்படி தான், ஒரு ஃபங்க்ஷன்னா 2 டேஸ்க்கு முன்னாடி எடுத்து கடகடன்னு ஏதோ ஒன்று போட்டுன்னு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் நமக்குன்னு ஒரு 10 நாள்னால் ஒதுக்கவே மாட்டோம். அது எல்லாருக்குமே அந்த பழக்கம் உண்டு. ஸோ நமக்கு நம்ம தானே பார்த்துக்கலாம், பொறுமையாக போட்டுக்கலாம், நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு தோணும். அப்படி நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு விடும்போது என்ன ஆகிடுதுன்னா ஏஜும் ஆகிடுது. நம்ம அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் போடலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால் நான் ஒரு பிளாக் வந்து எப்படி சொல்கிறேன், ஒரு பிளாக் வந்து நான் எடுத்திருந்தேன் ஒரு 2000 ருபீஸில் காஷ்மீரி ஒர்க்கை வச்சு நான் ஃபுல் ஹேண்ட் அது ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6000. அது அந்த ஆஃபரில் வந்து நான் 2500 சொல்லிட்டு எடுத்தேன். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து காஷ்மீரி ஒர்க்கு ஹேண்ட்லேயே பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ அழகாக சிங்கிள் த்ரெட்டில் பண்ணியிருப்பாங்க. அந்த சாரீக்கு இது அப்படியே ஆப்ட் ஆகிடும். ஸோ அந்த சாரீ நான் கட்டவே இல்லை, அப்படியே பில்லோடவே இருக்குது. அது ஒரு நாள் இந்த ப்ளவுஸ் போட்டு அதை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாரீ வேறு தேடணும், அது எங்கே இருக்குன்னு வேறு தெரியல, பீரோவில் இருக்கா எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த காஷ்மீரி ஒர்க்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே அதில் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இதில் நான் போட்டிருக்க மாதிரி 10 கலர்ஸ் ஆஃப் வந்து நான் இந்த பிளாக் ப்ளவுஸ்க்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படியே முதுகு வந்து பக்காவாக எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து த்ரெட் ஒர்க்கு. அந்த பொண்ணு வந்து இங்கேயே வந்து ஆனால் ரொம்ப நாள் வெயிட் பண்ணா அந்த ப்ளவுஸ்க்கு. நீங்கள் பரவாயில்லக்கா பொறுமையாக எடுத்துக்கோங்க, பொறுமையாக பண்ணித்தாங்க, ஒன்றும் அவசரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்தால் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் போட்டேன் இந்த டிசைனை. இத்தனை நாளில் கொடுங்க அப்படின்லாம் சொல்லவே இல்லை.
அதுக்கப்புறம் அவங்க இங்கேயே வந்து போட்டு பார்த்தாங்க, பக்காவாக இருந்ததுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த ஒர்க்கு போடவே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுமா. வெல்வெட்டில் போடலாம். இப்போ எப்படி சொன்னால் காட்டு வச்சு இப்போ நம்ம காட்டில் போட்டுட்டு பிரிண்ட்டு போட்டுட்டு ஒரு நாள் நல்லா காய வச்சா கூடமே நம்ம ஒர்க்கு போடும்போது அந்த பவுடர் இருக்குல்ல, சாக் பவுட்ரு, அது வந்து உங்களுக்கு அந்த பவுடர் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் லைட்டாக தெரியும், ஒன்றுமே தெரியாது. அது நம்ம கை பட படவே வந்து கலைஞ்சு போயிடும். அதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து நான் சொன்னேன்ல, பட்டர் பேப்பர் மேலேயே வந்து நம்ம ஒரு ஸ்டிச் மாதிரி போட்டால் இன்னும் ஈஸியாக இருக்குது. நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க வேணா கூட வெல்வெட்டில் வந்து பிரிண்ட்டு போட்டு அந்த அதுலேயே அப்படியே தோராயமாக கொண்டு வரவங்களும் கொண்டு வருவாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம்தான். இப்போ நான் வந்து இப்படி தான் போட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ப்ராமிஸாக சொல்கிறேன், வெல்வெட்டில் நான் ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நான் ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சி போட்டதுனால எனக்கு அது தெரியல. இது வந்து ரொம்ப குட்டி யூனிக் டிசைனுன்றதுனால அது என்னாச்சுன்னா வரைய முடியல. ஏன்னா வரையும் போதே வந்து என்ன ஆகுதுன்னா, ஒயிட் பென்சிலில் அந்த பிளாக்கோட வெல்வெட் அந்த பஞ்சு இருக்குல்ல, பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குல்ல, அது வந்து போய் ஒட்டிக்குது. ஸோ ஒட்டிக்கணும் போது அது வந்து வரைய முடியல. பென்சிலும் வந்து வரைய மாட்டுக்குது வெல்வெட்டு கிளாத் மேலே. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ மற்றபடி பக்காவாக ப்ளவுஸ் வந்து 5 மந்த்ஸ்க்குள்ளே ப்ளவுஸ் வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் இது பிரிண்ட் அவுட் போட்ட வீடியோ அண்ட் அந்த பட்டர் பேப்பர் நான் வந்து பின்னு வச்சு ஹோல்ஸ் போட்டது அண்டு எல்லாமே வந்து நான் ஃபஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதோட ப்ரைஸ் சொல்கிறேன். வித் ஸ்டிச்சிங்கோட இந்த ப்ளவுஸ்க்கு 8500 நான் வாங்கியிருந்தேன். 8500 ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம இந்த ஒர்க்கு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், த்ரெட் ஒர்க்கு பிகினர்ஸ் வந்து நிறைய பேரால் இந்த த்ரெட் ஒர்க்கெலாம் வந்து பண்ண முடியாது. ஒன்று ப்ராக்டிஸ் நல்லா பண்ணவங்க பண்ணலாம். ஏன் பிகினர்ஸ் பண்ண முடியாதுன்னா போடும்போதே உங்களுக்கு அருந்தருந்து வருது இல்லையா? ஸோ அது நல்லா வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பிறகு வேணால் இந்த ஒர்க் வந்து நீங்கள் பண்ணலாம். இதையே வந்து நீங்கள் நார்மல் சில்க் காட்டனில் பண்ணலன்னா பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு வந்து நூல் நல்ல, நான் வந்து டபுள் பெல் நூல் இல்லைன்னா வந்து ஜிவி அண்டு ஜிவி ஒன்று வாங்குவேன். அதுக்கப்புறம் பிஐபி, இது 3 த்ரெட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச த்ரெட்டு. ஸோ நூல் வந்து கட்டே ஆகாது, எவ்வளோ போட்டாலும். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸே கேட்பாங்க, அக்கா நாங்கள் வாங்குகிற த்ரெட்லாம் வந்து கட்டாய் கட்டாய் போகுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்லுவேன், நூல் வந்து ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் மக்கி போயிடுமா, மக்கி போயிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு கட்டாய் கட்டாய் போகும் அப்படின்னு சொன்னேன். இல்லைக்கா நார்மலாகவே வந்து கிட்டத்தட்ட அப்போ நீங்கள் வந்து டபுள் பெல், அப்படி இல்லைன்னா பிஐபி அண்ட் ஜிவி, இந்த 2 த்ரெட், இந்த 3 த்ரெட்டுமே செம பக்காவாக இருக்கும். நான் இதை ரொம்ப வருஷமாக 20 வருஷமாகவே நான் இந்த த்ரெட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஜிவியும் அண்ட் பிஐபியும். அது வந்து நான் வாங்குகிற சாந்தி மார்க்கெட்டிங்லேயே அந்த ஷாப்லேயே கிடைக்கிது பாரிஸில். ஸோ அவர் கடையில் இந்த பிராண்ட் மட்டும்தான் இருக்கும். நான் அப்பத்துலேருந்து ஆரம்ப காலத்துலேருந்து அதுதான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் நடுவில் குருவின்னு ஒரு பிராண்ட் இருந்தது, அதுவும் சூப்பராக இருந்தால் ஆனால் அது கிடைக்கல இப்போ. மற்றபடி இந்த லோட்டஸோ ரோஸு இந்த மாதிரிலாம் எது எதோ போட்டு பாருங்க, அதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்காது. இந்த மூணுமே வந்து ஷைனிங்கில் அடிச்சுக்கவே முடியாது, நல்லாயிருக்கும். அண்டு நீங்கள் போடும்போது அருந்தும் போகாது, நல்லா திக்காகவும் நல்லாவும் இருக்கும் பிகினர்ஸ் போடுறவங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி ஃப்ரேமில் நான் சொன்னல போட்டது பாருங்கள், இப்படி தான் நாங்கள் வந்து போட்டோம். அதே மாதிரி பாருங்கள், அவுட்லைன் சும்மா லைட்டாக வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொடுத்து மச்ச பிறகு அது மேலேயே வந்து ஃபில்லிங் மாதிரி நாங்கள் கொடுத்துட்டோம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு ஸ்டிச்சுமே வந்து பார்த்து பார்த்து ஃபில் பண்ணி போட்டோம். ஒரு சைடு ஃப்ரேம் இந்த பக்கம் ஏன்னா பிரின்சஸ் கட்டுன்றதுனால பேக் ஹுக்குன்றதுனால நல்லா தாராளமாக வந்து இந்த சைடு பாதி ஒர்க் முடிச்சுட்டு அப்புறம் அந்த சைடு பண்ணி, ஏன்னா சென்டரில் வந்து ஃப்ரேம் மாட்டிடுவோம் அந்த கொக்கி போடுற இடத்துல, அதனால தாராளமாக நல்லா அழகாக சூப்பராக போட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து இதோட ப்ரைஸ் வந்து 85 ஓகேவா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த டிசைனுக்கு. ஸோ 8500 வித் ஸ்டிச்சிங். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டிசைன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். 10 டேஸ் டைம் வேணும். So full and fully back blouse பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம்.